கருத்தியல் ரீதியாக புலிகள் இன்னும் தோற்கடிக்கப்படவில்லை, நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு இன்னும் கருத்தியல் ரீதியில் தோற்கடிக்கப்படவில்லை எனவும் இதனாலேயே இந்த அமைப்புக்காக சர்வதேசத்தில் நினைவாலயங்கள் அமைக்கப்படுவதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது பற்றி அவர் மேலும் தெரிவிக்கையில், பயங்கரவாதத்தை இல்லாதொழித்து நாட்டு மக்களுக்கு உயிர் பயமின்றி வாழ்வதற்குரிய சூழ்நிலையை ஏற்படுத்தினோம். பயங்கரவாதத்தை தோற்கடித்த எமது படையினர் தற்போது வேட்டையாடப்படுகின்றனர். புலிகள் அமைப்பு கட்டமைப்பு ரீதியாக தோற்கடிக்கப்பட்டிருப்பது உண்மைதான். ஆனாலும் புலிகளின் கருத்தியல் இன்னும் உயிரூட்டப்பட்டு கொண்டே வருகின்றது. விடுதலை புலிகளுக்காக சர்வதேசத்தில் நினைவகம் அமைக்கப்படுகின்றது. படையினருக்கு இவ்வாறு நினைவகம் அமைத்தால் இனவாதமாக காட்ட முயற்சிக்கப்படுகிறது. முன்னாள் கடற்படை தளபதி ஒருவர் சிறை வைக்கப்பட்டுள்ளார். இப்படியான நிலை வரும் என அந்த கடற்படை தளபதி நினைத்து பார்த்திருக்க மாட்டார். இவ்வாறான நிலைமையே இங்கு நிலவுகின்றது. எமது நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த படையினரை நாம் பாதுகாக்க வேண்டும். விளக்கமறியலுள்ள ராஜித கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு அழைத்து வரப்பட்டார். தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரட்ன வாக்குமூலம் அளிப்பதற்காக கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் விசாரிக்கப்பட்டு வரும் சம்பவம் ஒன்று தொடர்பாக கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு இணங்க அவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். அதற்கமைய சிறைச்சாலை அதிகாரிகளால் ராஜித சேனரட்ன இன்று காலை கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக ஒரு செயலணி ஸ்தாபிப்பு. சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக செயலணி ஒன்றை நிறுவுவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு நாட்டின் பொருளாதாரத்துக்கு நேரடி வருவாய் வளர்ச்சியை அடைவதற்கும் இந்த செயலணியை நிறுவுவதற்காக முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த செயலணி சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது தொடர்பான முடிவுகளை எடுக்க முடியும் என்று வெளிநாட்டலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். சுற்றுலா ஊக்குவிப்பு செயலணியின் முதற் கூட்டம் நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் தொடங்கிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு தேவையான திட்டங்களை தயாரித்து அதற்கு அவசியமான முடிவுகளை எடுப்பதற்கும் அரச நிறுவனங்களை ஒருங்கிணைந்த கட்டமைப்பின் கீழ் செயற்படுத்துதல், சுற்றுலா பயணிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் சுற்றுலாத்துறையில் தொழில் முனைவோர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடல்கள் நடாத்தப்பட்டன. எதிர்வரும் சுற்றுலா பருவத்தை வெற்றிகரமாக்குவதற்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அனைத்து அரசு நிறுவனங்கள் மற்றும் தனியார் தொழில்துறையினருடன் எதிர்கால திட்டங்களை வகுக்க வேண்டியதன் அவசியமும் இங்கு கவனத்தில் கொள்ளப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சியின் ஆண்டு நிறைவு விழாவுக்கான புதிய திகதி அறிவிப்பு. ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு விழா எதிர்வரும் 21ஆம் திகதி காலை 9:30 மணிக்கு கொழும்பில் உள்ள இலங்கை கண்காட்சி மற்றும் மாநாட்டு மத்திய நிலையத்தில் நடைபெறும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன அறிவித்துள்ளார். முன்னதாக எதிர்வரும் 6ஆம் திகதி இந்த ஆண்டு நிறைவு விழாவை நடாத்த திட்டமிட்டிருந்த நிலையிலும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரான ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு ஒத்திவைக்க முடிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் புதிய திகதியில் இடம்பெறவுள்ள குறித்த நிகழ்வுக்கு அனைத்து அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் அழைக்கப்படுவார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு சர்வாதிகாரத்தை தோற்கடிப்பது என்ற கருப்பொருளில் அண்மையில் அரசாங்கத்துக்கு எதிராக அணிதிரண்ட அனைத்து அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள உள்ளனர் என்றும் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். அன்றைய தினம் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தற்போதைய அரசியல் நிலைமையை, நாடு எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி உட்பட எதிர்க்கட்சிகளின் தற்போதைய பொறுப்பு மற்றும் எதிர்கால பாதை குறித்து நாட்டுக்கு விசேட உரையொன்றை ஆற்றவுள்ளதாகவும் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு நிறைவு விழாவில் பல அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்பதால் இந்த மாநாட்டை ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தாவுக்கு வெளியே நடத்த முடிவு செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார். பிண்டபாத யாத்திரையில் ஈடுபட்டிருந்த மகா சங்கத்தினருக்கு பிரிகிற வழங்கும் பூஜை. ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில் பிண்டபாத யாத்திரையில் ஈடுபட்டிருந்த மகா சங்கத்தினருக்கு பிரிகர வழங்கும் பூஜையில் ஜனாதிபதியின் செயலாளர் இணைந்து கொண்டுள்ளார். இன்று காலை கோட்டை சம்புத்தாலோக விகாரைக்கு அருகாமையில் ஆரம்பமான பிண்டபாத யாத்திரை ஜனாதிபதி செயலகத்தை அடைந்த போது மகா சங்கத்தினருக்கு பிரிகர வழங்கும் பூஜையில் ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமநாயக்க இணைந்து கொண்டார். நாடளாவிய ரீதியில் தொலைதூர பிரதேசங்களில் அமைந்துள்ள பிரிவேனா மற்றும் பௌத்த அறநெறி பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்களின் நலனுக்காக உதவிகளை பெறுவதற்காக கண்டி பௌத்த மற்றும் நலன்புரி சங்கம் வருடாந்தம் இந்த பிண்டபாத யாத்திரையை ஏற்பாடு செய்து வருகின்றது.
இம்முறை 100 தேரர்கள் பிண்டபாத யாத்திரையில் கலந்து கொண்டதுடன் கொழும்பு கோட்டையில் உள்ள பல்வேறு தனியார் மற்றும் அரசு நிறுவனங்களின் ஊழியர்கள் வீதியின் இருமருங்கிலும் ஒன்று கூடி மகா சங்கத்தினருக்கு பிரிகர வழங்கும் பூஜையில் ஈடுபட்டனர். ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர்களான ரோசன் கமகே, KMN Kumarasinghe, Prasanna Sandith உட்பட ஜனாதிபதி அலுவலக ஊழியர்களும் இந்த பிரிகர வழங்கும் பூஜையில் கலந்து கொண்டனர். மாளிகாவத்தை காவல் நிலையத்துக்கு அருகில் துப்பாக்கிச் சூடு. மாளிகாவத்தை பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. மாளிகாவத்தை காவல் நிலையத்துக்கு அருகில் உள்ள முச்சக்கர வண்டி உதிரிப்பாக விற்பனை நிலையம் ஒன்றில் பணிபுரிந்து வந்த 28 வயதுடைய இளைஞர் ஒருவரே துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். உந்துருளியில் பிரவேசித்த இருவரால் T56 ரக துப்பாக்கியினால் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மீட்டியாகொட துப்பாக்கிச் சூடு, தலவாக்கலை இளைஞன் கைது. காலி மீட்டியாகொட பகுதியில் ஒருவரை சுட்டு கொலை செய்ய முயற்சித்தமை தொடர்பில் தலவாக்கலையில் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தலவாக்கலை லிந்துல பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடைய இளைஞன் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குற்றச்செயலுக்கு உதவி புரிந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட குறித்த இளைஞன் அக்கரப்பத்தான காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். மீட்டியாகுட பகுதியில் நேற்று முன்தினம் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டவர்கள் தப்பிச் சென்றதாக காவல்துறையினர் குறிப்பிட்டனர். எனினும் தாக்குதலுக்கு பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் T56 ரக துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் அன்றைய தினமே கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அதிவேக வீதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் 2 பேர் உயிரிழப்பு. மத்திய அதிவேக வீதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ள நிலையில் மற்றொருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்றிரவு 11 மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. லொரியொன்றும் பவுசர் ஒன்றும் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாகவும் லொரியில் பயணித்த இருவரே உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். மன்னாரில் போலீஸ் அதிகாரிகள் ஓய்வெடுக்க புதிய விடுதி. இலங்கை போலீஸ் அதிகாரிகளுக்கான புதிய விடுமுறை விடுதி மன்னாரில் அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. சன்செட் ஹொலிடே ரெசார்ட் என பெயரிடப்பட்டுள்ள இந்த விடுதி வன்கலே போலீஸ் நிலையத்துக்கு அருகில் அமைந்துள்ளது. திறப்பு விழாவுக்கு போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தலைமை தாங்கினார். மன்னார் பிரதேச பொறியியல் பிரிவு அதிகாரிகளின் உதவியோடு போலீசார் ஓய்வெடுப்பதற்காகவே பிரத்யேகமாக இந்த விடுதி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். குண்டு துளைக்காத ரயிலில் சீனா வந்த வடகொரிய ஜனாதிபதி. வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் குண்டு துளைக்காத சிறப்பு ரயில் மூலம் சீனா வந்தடைந்துள்ளார். நேற்று முன்தினம் இரவு வடகொரியாவின் தலைநகர் பியாங்யாங்கில் இருந்து புறப்பட்ட அவர் நேற்று சீனாவை சென்றடைந்தார். இரண்டாம் உலகப் போரில் ஜப்பானுக்கு எதிராக சீனா வெற்றி பெற்றதன் 80வது ஆண்டு நிறைவு தினத்தை முன்னிட்டு சீன தலைநகர் பீஜிங்கில் நடைபெறும் இராணுவ அணிவகுப்பில் கலந்து கொள்ளவே கிம் ஜாங் உன் வந்துள்ளார். அத்தோடு மேலும் பல உலகத் தலைவர்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முக்கிய விருந்தினர்களாக வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் கலந்து கொண்டுள்ளனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.